meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 152 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டுல 5 பேருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மரண தண்டனையை உறுதி செய்த சம்பவம் குறித்ததுதான். இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது, இந்த தீர்ப்பு எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2019 கால பகுதியில 152 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தினாங்க, வைத்திருந்தாங்க என்ற குற்றச்சாட்டுல குறித்த 5 நபர்களும் கடற்படையினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. நீண்ட விசாரணைக்கு பின்னால இந்த வழக்கினுடைய இறுதியில சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த குற்றச்சாட்டுகள் நிறுவப்பட்டதனாலும் இவங்களுக்கு 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் திகதி இவர்களுக்கான மரண தண்டனையை தீர்ப்பாக அந்த நீதிமன்றம் வழங்கியது. இந்த ஒரு தீர்ப்பை குறித்த சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை அணுகினாங்க, மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்த சந்தர்ப்பத்துல தான் அரசு தரப்பு சட்டத்தரணி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடற்படையினருக்கு கிடைத்த உளவு தகவலின் அடிப்படையில காலி கடல் பரப்புல போதை கடத்தல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி கிடைத்த அந்த உளவு தகவலுக்கு அமைய கடற்படையினர் சுற்றி வளைப்பு நடத்தியதுல தான் குறித்த சந்தேக நபர்களை கைது செஞ்சாங்க. அவர்களுடன் இருந்த ஹெரோயின் போதைப் பொருட்களுடைய கிலோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 224 கிலோகிராம் இருந்ததாகவும், இதற்கு பயன்படுத்திய புத்திமா என்று சொல்லப்படுகின்ற படகும் கைப்பற்றப்பட்டு விசாரணைகள் தொடங்கப்பட்டது. விசாரணைகள்ல அரச பகுப்பாய்வு என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்த ஹெரோயின் அப்படின்னு சொல்லி 152 கிலோகிராம் இருந்ததாக சொல்லப்பட்டு 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் இவங்களுக்கு சட்டம் அதிபர் திணைக்களம் கொழும்பு மேல் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கினுடைய இறுதியில சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த குற்றச்சாட்டுகள் நிறுவப்பட்டதனாலும் இவங்களுக்கு 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் திகதி இவர்களுக்கான மரண தண்டனையை தீர்ப்பாக அந்த நீதிமன்றம் வழங்கியது. மீகமு பிரதேசத்துல சில நபர்களுக்காக வேண்டித்தான் இவங்க விநியோகம் செய்வதற்காக இந்த போதைப் பொருட்களை கடத்தினாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னதுக்கு இணங்க இவர்களுடைய மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்து குறித்த மரண தண்டனையை உறுதி செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நீதிமன்றத்துல கேட்டுக்கொண்டாரு. இரு தரப்பினுடைய அனைத்து விடயங்களையும் பரிசீலனை செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் குலாம் இந்த குறித்த மனுவை தள்ளுபடி செய்து மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட மரண தண்டனையை குறித்த நபர்களுக்கு எதிராக உறுதி செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இவ்வாறு மரண தண்டனை வழங்கப்பட்ட கைதிகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோஹன பெர்னாண்டோ, அண்டன் நிசாந்த, துலான் ரவிந்து, சுரங்க, ஜெயமால் என்கின்ற 5 குற்றவாளிகளுக்கும் தான் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மரண தண்டனையை உறுதி செய்திருக்குது. இப்போது தெரியுதா இதனுடைய கஷ்டமும் நஷ்டமும் வேதனையும் என்ன அப்படின்னு சொல்லி? எனவே இந்த காலகட்டத்தில் இந்த தீர்ப்பு வந்தது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3000 கோடி பொறுமதியான ராவண கல் ஒன்றை இந்திய பிரபல்யமான ஒரு அரசியல்வாதிக்கு விற்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல மன்னார் குற்றவியல் தடுப்பு பிரிவினர் சுற்றி வளைப்பு நடத்தி 8 நபர்களை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த பிரதேசத்துல இந்திய பிரஜைகளா வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு சிக்கலான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி குற்றவியல் தடுப்பு பிரிவினருக்கு ஒரு தொலைபேசி வருது. உடனடியாக அந்த பிரதேசத்துக்கு சென்று ஒரு பிசினஸ் டீல் நடக்கின்ற சந்தர்ப்பத்திலே கையும் களவுமாக குறித்த நபர்களை கைது செஞ்சாங்க. கல்லுடைய பொறுமதி வந்து 3000 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது மன்னார் நீதிமன்றத்துல இவங்களை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க, முன்னிலைப்படுத்திருக்கிறாங்க. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிவான் கட்டளை பிறப்பிச்சிருக்கிறாரு. இதை வாங்க வந்த பிரபலியமான அரசியல்வாதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய நாட்டை சேர்ந்தவர் பாரதன் சுஜித் பாபான்னு சொல்லப்படுகின்ற அரசியல்வாதி தான் இங்க வந்திருக்கிறாரு. இவருக்கு எதுக்கு 3000 கோடி பிரபல்யமான இந்த ராவண கல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியல்வாதிகளை பொறுத்த வகையில இது போன்ற கற்கள், இது போன்ற பொருட்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ராசியானதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஆட்சியை தக்க வச்சுக் கொள்வதற்கும் ஆட்சியில நெடுந்தூரம் பயணம் செய்வதற்குமான ஒரு ராசியாகவும் ஒரு லக்காகவும் இவைகள் அமையும் என்பதனால ஒரு கௌரவத்துக்காகவும் ஒரு பெருமைக்காகவும் ஒரு ஆடம்பரத்துக்காகவும் சேர்த்தே இது போன்ற விலை மதிப்புள்ள பொருட்களை வாங்குறாங்க. புலிப்பல்ல வாங்குவாங்களாம், அதே போல யானை தந்தங்களை வாங்குவாங்களாம். காரணம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்துல தொடர்ந்து பயணிக்குமாக இருந்தால் இவைகள் தமக்கு பக்கபலமாக இருக்கும் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையில தான் இப்படியான ஒரு ரிஸ்கான வேலையும் அவங்க செய்யறதாக சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்தை இங்கிருந்து யார் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேவாலயத்தினுடைய அல்லது ஒரு கோயிலுடைய ஒரு பூசாரி தான் இதை விற்பதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்குது. பேராசை பெருநட்டம், 3000 கோடிக்கு ஒரு பொருளை விற்க முனைஞ்சிருக்கிறாங்க. எனவே இப்போது பூசாரியும் சேர்ந்து சிறைக்கு பூஜை செய்ய போற மாதிரி சம்பவம் நடந்து முடிஞ்சாச்சு. மொத்தமாக 8 பேர் கைது செய்யப்பட்டு இப்போது சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. எனவே இப்போது வந்து இலங்கை நாட்டுல வந்து பூசாரிகள் அல்லது கப்புவான்னு சொல்லப்படுறவங்க சிறைக்கு போற கலாச்சாரம் உருவாகி இருக்குது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால பார்த்தோம் இல்லையா, பல்வேறு வேட்டை இறைச்சிகளோட ஆமை முட்டைகளோட தங்கம் நகை அப்படின்னு சொல்லி ஏராளமான சொத்துக்களோட அனுராதபுரத்து தேவாலயத்தினுடைய கப்புவா ஜெயிலுக்கு போனாரு. அதுக்கு முன்னால நாங்க பார்த்தோம் இல்லையா, லொக்குப்பெட்டியினுடைய 33 கோடி ரூபாய் போதை வர்த்தகத்தினூடாக ஈட்டப்பட்ட பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்குகின்ற ஒரு வேலையை அங்கிருக்கின்ற ஒரு தேவாலயத்தினுடைய கப்புவா செஞ்சதுனால அவரும் சிறையில. இப்ப கப்புவா சங்கமே அங்க உருவாக்குன்ற அளவுக்கு நிறைய பேர் போய் சேர்ந்திருக்கிறாங்க. எனவே அங்கேயும் பூஜை செய்யுங்க, அங்கேயும் ஒரு சங்கத்தை உருவாக்கி அங்கேயும் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு தான் சொல்ல நினைக்குது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் போதைப் பொருட்களுக்கு எதிரான போதை வர்த்தகத்துக்கு எதிரான மரண தண்டனைகளை கொடுத்தாலும் அதை கடத்துகின்றவர்கள் விட்டப்பாடில்லை. அதாவது உள்நாட்டு தான் இவங்கள தொல்லை போதாது அப்படின்னு பார்த்தா, இவரோட கரைச்சல் போதாது அப்படின்னு பார்த்தா, வெளிநாட்டு பிரஜைகளும் இப்ப போதைப் பொருட்களோட உள்ளவார சம்பவம் பதிவாக இருக்குது. மலேசியா நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை வந்து துபாயில இருந்து வந்து எமது கட்டுநாயக்க விமான நிலையத்துல வந்து சிக்கியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து 5 கிலோ கொக்கையின் போதைப் பொருளை அவர் சிக்கியிருக்கிறாரு. இதனுடைய பொறுமதி மட்டும் 25 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ட்ரெவலிங் பேக்குக்குள்ள 25 கோடி கொக்கையின் போதைப் பொருளை வந்திருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அதுக்கான சூழல் இலங்கையில் இருக்கு அப்படின்னு அவர் அறிஞ்சிருக்கிறார் போல. இப்போது சூழ்நிலை மாறி இருக்கு என்பது அவருக்கு தெரியாது. விமான நிலையத்தில் வச்சு ஆசாமியை பிடிச்சி இப்போது விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. இந்த போதைப் பொருளை இங்க யாருக்கு கொடுக்குறாங்க, இதை யார் கைமாறுறாங்க, யார் வாங்குறாங்கன்னு பல்வேறு விஷயங்களும் தெரிய வரும். இது இப்படி இருக்க மற்றும் ஒரு செய்தி பதிவாகுது. அதாவது ஐஸ் போதைப் பொருளோட ஒரு அதிபர் சம்பந்தப்பட்டார் இல்லையா, அதுவே பெரும் படமாக ஓடிக்கொண்டிருக்குது. அதுக்குள்ள ஒரு நர்சரி டீச்சர் வந்து ஐஸ் போதைப் பொருளை கையும் களவுமாக மாற்றிப்பட்டிருக்கிறார். கற்பிக்கிறது ஒரு பணி, அதே போல போதை வர்த்தகமும் மற்றும் ஒரு பணி அப்படின்ன மாதிரி தான் இந்த டீச்சர் செஞ்சு கொண்டிருக்கிறார். மாதம்பட்டிய போலீசாருக்கு கிடைச்ச தகவலுக்கு இணங்க இந்த குறித்த டீச்சருடைய வீட்டை சோதனைடுறாங்க. குறித்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கணவர் வந்து வீட்டுக்குள்ள வராரு. அவர கையில ஒரு பார்சல், ஏதோ சாமான் வாங்கிட்டு வந்திருப்பாரோ என்னவோ அப்படின்னு சொல்லி என்ன பார்சல் ஐயான்னு கேட்டதற்கு இவர் வந்து திறந்து காட்டியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 1 கிலோ அளவிலான ஐஸ் போதைப் பொருள் இருந்தது பெரும் திடுக்கத்தை போலீசாருக்கு வழங்கிச்சு. மேற்கொண்ட விசாரணை தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த நபர் வெளிநாட்டில் மறைந்திருக்கின்ற போதை வர்த்தகருடைய போதைப் பொருட்களை இங்கு விநியோகம் செய்கின்ற பணியை நெடுநாளா செய்து வந்ததாகவும், அது மட்டுமல்ல மறைந்த பாதாள உலக குழு தலைவராக கருதப்படுகின்ற கெசல்வத்த தினுக என்பவருடைய வலது கையாகவும் செயற்பட்டவர் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நர்சரி டீச்சர், சிறு குழந்தைகளுக்கு கல்வியை முழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறவ பண்ணிருக்கிற காரியத்தை பாத்தீங்களா? ஏன்னா பாடசாலை அதிபர் உள்ள வந்தாச்சு, பல்கலைக்கழகங்கள்லையும் இது போன்ற விஷயங்கள் நடப்பதாக சொல்லப்படுது. போதாததுக்கு இப்ப நேசரி மட்டும்தானே, அதுலயும் ஒருத்தர் சம்பந்தப்படணுமே அப்படின்னு சொல்லி அந்த குறையை ஏன் வைப்பான் அப்படின்னு என்னவோ இந்த டீச்சர் அதை பண்ணிருக்கிறார். இந்த போலீசாருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு செய்தியும் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெபரல் அமைப்பு ஒரு ஆலோசனையை தேர்தல் ஆணைக்குழுக்கு வழங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதைப்பொருள் வியாபாரத்துடைய பாதாள உலக குழுக்களுடைய சம்பந்தப்படுகின்ற எந்த ஒரு அரசியல்வாதியுடைய பதவியையும் உடனடியாக பறிக்கணும். அவங்களுக்கான வழக்கு தண்டனை அப்படின்றது வேறு விதமாக நடக்கட்டும். ஆனா இவங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகள் இந்த அதிகாரத்தை பிடுங்கி எடுக்கணும். வழக்கு முடிவதற்கு 10-15 ஆண்டுகள் போயிடும். அதுக்குள்ளேயே இவங்க மக்கள் பிரதிநிதி என்ற ஒரு அடையாளத்தோட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபடுவாங்க. என உடனடியாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் பட்சத்திலும் இவர்களுடைய பதவியை உடனடியாக விலக்கி இவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும், அந்த பதவியை பறிக்கணும், அதுக்கான சட்டங்கள் இயற்றப்படணும் அப்படின்னு ஒரு விஷயத்த ஆலோசனையா வழங்கினதோட தேர்தலில் ஆணைக்குழு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுதே குறித்த நபர் பற்றிய ஆவணங்கள்ல இவருடைய நற்சான்றிதழ், இவருடைய பழக்க வழக்கங்கள், குற்றங்கள்ல வந்து ஏதோ சம்பந்தம் இருக்கா, போதை வியாபாரத்தோட இவருக்கு சம்பந்தம் இருக்கான பல்வேறு விஷயங்களையும் தெளிவுபடுத்துகின்ற வகையில் அறிக்கைகள் பெறப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தேர்தல் ஆணைக்குழு இப்போது சிபாரிசாக முன்வைத்திருப்பதும் ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதி என்ற பொசிஷனுக்கு வந்துட்டா குற்றங்களை செய்யறதுதான் அவங்களோட கலாச்சாரமா மாறிச்சே தவிர நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கான எந்த ஒரு திட்டங்களும் இவங்க ஈடுபடுறதில்ல. சத்தம் இல்லாம 5 வருஷம் பாராளுமன்றத்தில் உட்கார்றது, கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்கிறது, அதுவும் பாதாள குழுக்களோட சேர்ந்து பல்வேறு குற்றங்களை செய்யறது, ஆளை போடுறது, போதைப் பொருளை கொண்டு வரது, பல்வேறு விஷயங்களை செஞ்சு முடிச்சுட்டு அதிகாரம் முடிகிற நேரத்துல பல கோடி சம்பாதிச்சுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுற கலாச்சாரம் முற்றுப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே அரசு இந்த ஆலோசனை குறித்து கவனம் செலுத்தட்டும் என்று கூறி லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, போதை இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.